ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து ஹார்விக்கோட ஸ்நாக் ரெசிப்பியில் ஓட்ஸ் நட்ஸ் குக்கீஸ் செய்ய போகிறேன். அதை நான் எப்படி செய்கிறேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மேப்பிள் சிரப் எடுத்துக்கிறேன். இது வந்து ஸ்வீட்னஸ்க்காக மேப்பிள் சிரப் இல்லைன்னா ஹனி நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ம் எத்தனை ஸ்பூனா?
இது வந்து மூணு ஸ்பூன் போடுறேன். அதாவது ஒரு ஃபார்ட்டி எம்எல் ஃபிஃப்டி எம்எல் ரேஞ்சுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து கிரைண்ட் பண்ண ஓட்ஸ் ஒரு கப் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பீனட் பட்டர் வந்து இது இது வந்து ஸ்வீட் போடாதது ஹண்ட்ரட் பர்சன்ட் பீனட் பட்டர் தான்.
ம்
நம்ம ஹோம்மேட் பீனட் பட்டர் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லா நட்ஸும் கிரைண்ட் பண்ணது அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு அதில் ஈரப்பசை எவ்வளோ இருக்குன்னு தெரியும். ஏன்னா பீனட் பட்டர் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் வந்து ஓரளவுக்கு நான் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் இவ்வளோ தேவைப்படாது. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிறேன் எவ்வளோ தேவைப்படும்னு.
மீதி கீழே ஊற்றிடணுமா?
இல்லை இல்லை வச்சிருவேன். கீழே ஏன் ஊற்றுறேன் நான்? ஊற்றுவேனா ஒரு சொட்டை கூட.
ம்
கை போட்டு பிசைஞ்சு பார்த்தா அதோ நல்லா வந்துருச்சா. நம்ம குக்கீஸ் பிடிக்கிற அளவுக்கு ஈரம் வந்துருச்சு.
ம்
ஸோ இது போதும். இப்போ வந்து அவனை நான் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
எவனை?
ஓடிஜி.
Okay okay.
இப்போ இதில் வந்து இந்த ஷீட் போட்டுட்டு நான் வந்து மோல்ட் பண்ணிக்கிறேன்.
ம் குட்டி ஷெஃப் வந்துட்டார். ஹலோ, டேஸ்ட் பார்க்க வந்திருக்காரா?
ஹாய், good morning. Good morning டபட்டோ.
காலையில் இப்படி தான் கொஞ்சம் குட் மார்னிங் ஹாய் பச்சு அப்படின்னுவீங்க, நைட்டு கொஞ்சுவீங்க.
நைட்டும் கொஞ்சம்
இன் பிட்வீன் கேப்பில் போட்டு கும்மு கும்மு கும்முன்னு கும்மு.
இல்லையே அம்மா. எப்பம்மா உன்னை நான் இன்பிட்வீன் கேப்பில் கும்முனேன்?
அம்மா கும்முனாங்களா இல்லையாம்மா? டேடி கும்முனாமா?
ம், யாரும் கும்புறதில்ல.
அன்வீத்து தான் கும்மிக்கிட்டு இருக்கான் உட்காந்து. அன்வீத் அடிச்சானாமா?
இல்லையே.
ஆமாம்மா, ஆமான்ட்டா ஆமான்ட்டா. எங்கம்மா அடிச்சா அன்வீத்து? ஆ
ஃபைட்டு ரெண்டு பேத்துக்கு சரியான ஃபைட்டு.
ஆமாம்,
ஒரு பொருளை கொடுக்க மாட்டான் இவன்.
இவன் அடி வாங்க அவன் அடிக்க, இவன் அடி வாங்க அவன் அடிக்க.
அவனும் அதில் அடிக்கல மாட்டாங்க ரெண்டு பேரும், அழுதுப்பாங்க.
ம்
அட்டம் சரியான அட்டம்.
ம்
அவன் இவன்கிட்ட பிடுங்கி அழுகுறான். குட்றா இப்போ அது சைஸ் என்ன, அது வயசு என்ன, இவன் கூட டைரெக்டாக சண்டை போடுது.
ஆமாம், அவர் நடந்துட்டார் வேற.
ஆமாம். இப்போ இதை வந்து one eighty degree twelve minutes நான் குக் பண்ணிக்கிறேன்.
இப்போ என்ன குட்டி ஷெஃப் வந்துட்டாரா?
ஹாய்,
ஹாய்,
அவங்க கொடுக்க காசு வந்தாரு.
குறுக்கா கௌசிக்கு வந்துட்டாரு.
குறுக்க கவுசு வந்துட்டாரு.
கௌசிக் அவங்க அண்ணன் வந்துட்டாரு.
ஆமாம்.
Cookies ready.
ம்
பக்கீசா பக்கீசா.
கூட அவரை கம்முன்னு இருக்கணும் டேடி கிட்ட வந்தா.
லைட் வாசல்ல நிற்கிறீங்க.
டாடி டாடி பாவம் இல்லை, டாடி பாவம் இல்லை.
பாவம்மா போங்க.